டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி 2023 திங்கட்கிழமை. மறையுறை சிந்தனை. நாம் எப்போதும் நினைப்பதுண்டு, என் வாழ்க்கையில் எல்லாம் என் விருப்பப்படி என் திட்டப்படி நடக்க வேண்டும் என்று. இன்றைய நற்செய்தியில் கூட யோசேப்பு மரியாவிடம் திருமண ஒப்பந்தம் ஆகிய பின் அன்னை மரியாவை தன் விருப்பப்படி தன் திட்டப்படி விலகியிருக்க ஆசைப்படுகிறார். ஆனால் இறைத்தூதர் மூலம் இயேசு யார் என்ற இறை திட்டத்தை உணர்ந்தவுடன் இறைவனின் ஸ்தானத்திலிருந்து அதனை ஏற்றுக்கொள்கிறார். அப்படியே ஏற்றுக்கொண்டதால் மகிழ்ச்சியும் கிடைத்தது, நன்மையும் நடந்தது. இயேசுவும் என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் என் பணி என்று தம் வாழ்க்கையில் வேதனையோ சோதனையோ நோயோ துன்பமோ ஏற்படும் போது இறை திட்டப்படியே வாழ்ந்தார். நாமும் யோசேப்பை போலவும் நம் ஆண்டவர் இயேசுவை போலவும் இறை திட்டத்தை உணர ஆசைப்படுவோம், விரும்புவோம். அப்போது நடப்பது அனைத்தும் நன்மைக்காகவும் கிடைப்பது அனைத்தும் மகிழ்ச்சியாகவே இருக்கும் என்று நம்புவோம்.